ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நான் பல்லாவரம் மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே வந்து மரவள்ளி கிழங்கு பெரிய ஒரு லாரியில் போட்டு இப்படி விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கிலோ நாற்பதுன்னு விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த மரவள்ளி கிழங்கோட மரம் வைக்கிறதுக்காக அதோட கம்பு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் அந்த அவர் வெட்டி வெட்டி கொடுத்துட்டு இருந்தார். அப்புறமா வெங்காயம் நாலு கிலோ நூறுன்னு விற்றுட்டு இருந்தாங்க. நான் அது நூறுரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இது வந்துட்டு கார் மாதிரி இருக்கும். ஆனால் அது கார் இல்லை, வாட்டர் பாட்டில். பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது அப்படியே கார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு வாட்டர் பாட்டிலும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் ஜஸ்ட்டு பார்த்தேன், எதுவும் நான் வாங்கலை. எல்லாமே இது வந்து இந்த டீ எல்லாம் ஊற்றி வச்சுட்டு போனால் கொஞ்சம் நேரம் சூடாக இருக்கும், ஒரு ஒன் ஹவருக்கெல்லாம் அந்த மாதிரி. அப்புறம் இந்த பக்கம் நிறைய தூண்டில், மீன் பிடிக்கிற தூண்டில் வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு சைஸும் அவ்வளோ. அது இந்த கரப்பாம்பூச்சி மாதிரி, அப்புறம் ஈ மாதிரி, இப்படியெல்லாம் நிறைய இருந்தது. எல்லாமே வந்து அந்த கொக்கியோடு இருக்கும். இதை போட்டு மீன் பிடிப்பாங்க போல். பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா அப்புறம் நிறைய வத்தல் வச்சிட்டு இருந்தாங்க. இது இந்த மணத்தக்காளி கீரையோட தக்காளி, அப்புறம் அந்த சுண்டக்காய் எல்லாமே வத்தல் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே அரை கிலோ அறுபது அந்த மாதிரி தான். என்னோடய ஃப்ரெண்ட் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டாங்க. அது வந்துட்டு இந்த தயிர் சாதம்லாம் சாப்பிடும்போது வறுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் பலாக்காய் சீசனே இல்லை, பலாக்காய் இருந்துச்சு. இது வந்து ஒன்று டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. சீசனே இல்லாதனால நாங்கள் ஒன்று வாங்கி பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். இது வந்து சின்ன பலாக்காய், அது அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டுலாம் பொரியல் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு அந்த மாதிரி. அப்புறம் முட்டை வச்சுருந்தாங்க, நாட்டுக்கோழி முட்டை. நாங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அப்புறமா நாங்கள் காலையில் போனது வரவே லேட் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டோம்.